பாடும், ஆடுற காலம் ஆடும். சூப்பர், அருமையான வாசிப்பு.
என்ன அவன் வாசிக்கிற அளவுக்கு நீ ஆடுவியாங்கிறது தான் ரொம்ப முக்கியமா இருக்கு.
எப்ப எப்ப அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்கு தாயின் நல்ல வாசத்துக்குரிய அன்பு சகோதரருமாகிய கரூரை சேர்ந்த பாலுவன் அவர்கள் லைமிங்கிற தானத்தை சமைப்பார்.
சரி சரி. கம்பெனி கம்பெனி அருமை அருமை அருமை.
சிறந்த முறையில் இங்கு அருமையான ஒளி ஒளி அமைப்பு அன்புள்ளம் அருமையான ஒளிபெருக்கி ஈசனத்த மாநகரை சேர்ந்த ஸ்ரீ லட்சுமி சமன் சர்வீஸ் உரிமையாளர் we Dineshkumar. Lakshmi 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 பாட்டு போடலையா? சரி, நல்லா சிரிங்களே, கொஞ்சம் சிரிச்சா அப்படி இருங்க. என்னமா மைச்செட்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன், அப்புறம் ஏன் மூஞ்சியை தொங்க வச்சுக்கிட்டு இருக்கணும்? என்னையா மைச்செட்டு போட்டுக்க அப்படின்னு சொன்னாத்தே கோவப்படணும்.
ஆமா,
நல்லா மைச்செட்டு போட்டுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா இந்த நாடக நடிகர்களும் இது ஏன் அப்படி திருப்பி வச்சா நீ ஒரு ஆளியா? சே 5 கோடியா?
5 கோர்ஸ்னா க்ரோஸ்னா 5 கோடியா?
ஓ ஓ இந்த நாடக நடிகர்களும் மைச்சட்டுக்காரர்களும் விடிகிற வர புருஷன் பொண்டாட்டி மாதிரி.
புள்ள பக்கிறது யாருன்னு?
புள்ள பக்கிறது யாரா?
ஆமா.
புள்ள பக்கிறது என்னன்னா டான்ஸ் வேணா பக்க விடுவோம் அன்னைக்கு.
ஓஹோ.
ஏய், நீ பொண்டாட்டி, அவர் புருஷன், நீ தானே பிள்ளை பார்க்கணும்.
சரி, நானே பத்துக்கிறேன் விடுங்க.
எப்படி எந்த வழியா?
ஏத்தி சிறந்த முறையில் அருமையான ஒளி ஒளி அமைப்பு மூலம் அருமையான ஒளிவருக்கு ஸ்ரீ லட்சுமி சமன் சர்வீஸ் ஈசனத்தாம் உரிமையாளர் we Dineshkumar அன்பு அண்ணா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக நாடகம் மற்றும் சீன் அமைப்பாளர் மரியாதைக்குரிய அன்பு மாமா ஆர் முருகன் ஏ குமரேசன் அன்பு உள்ளங்கள். இந்த நாடகத்துக்கு அமைப்பாளர் அன்பு உள்ளம் அருமையான சீன் அமைப்பு மாமா அவர்களது அருமையான நாடகத்தை அமைத்து கொடுத்த நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு உள்ளங்கள் இரண்டு உள்ளங்கள் ஆர் முருகன் ஏ குமரேசன் மாமா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக இப்படிக்கு திருப்பணி குழுவினர்கள், ஊர் மணியாரர்கள், 7 ஊர் கொத்துக்காரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஈசநத்தம் கிராமம் என தெரிவித்துக் கொண்டு அனைத்து அன்பு உலகத்துக்கும் எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக, கரூர் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த வணக்கத்துக்கெல்லாம் அடுத்து தொலைல நாத்தம் வந்து போக வணக்கம் வணக்கக்கு வணக்கம் வணக்கம்னு சொல்லு.
நீங்க வணங்க சொல்றீங்களே, அதை தெளிவா தெரியணுங்கிறக்காண்டி வாசிக்காம இருக்காரு.
ஆமா, அப்படி அப்படி கிடையாது. வணக்கம் அப்படி சொன்னீங்க, மறுபடியும் சொல்றேன் இப்ப.
வணக்கம் சிம்பிள் எதிர்பார்க்கிறார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இது எப்படி இருக்கு? சொல்லாம செய்யணும் எதையுமே. நொறுக்கி பிடி நொறுக்கி.
மாப்பிள்ள மாப்பிள்ள
நாடகத்துல எனக்கெல்லாம் இந்த சுறுசுறுப்பு வேணும், பல பலன்னு கலகலன்னு இருக்கணும்.
சரிம்மா. உங்க
இந்த நாடகத்துல எனக்கு பிடிக்காத விஷயம் இந்த இழுத்துக்கிட்டு கிடக்கிறது தான்.
சரி, இப்ப இது சொல்லி முடிஞ்சாச்சா? அருமையான சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பான கிராமத்தினருக்கும் விழாவில் நடத்திக் கொண்டிருக்கும் அத்தனை விழா கமிட்டியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மரியாதைக்குரிய அன்புள்ளங்கள் பிரார்த்தனையாக நடத்திக் கொண்டிருக்கும் பாசத்துக்குரிய அன்புள்ளம் பல்லானத்த மரியாதைக்குரிய திரு செல்வராஜ் ஆடு வியாபாரி மரியாதைக்குரிய திருமதி சித்ரா அன்பு சகோதரி அவர்கள் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படி அடிக்கணுமே. இப்ப வர்ற விஷயத்துக்கு ஆடர் கலையரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிங்காரி நடன ஒய்யாரி அப்படி அப்படி பெருசா இருக்கியா?
சரி, நீ இதே சொல்லிக்கிட்டே இருக்க.
ஐயோ
நான் வந்தேன்னே சோதிச்சு பார்ப்பேன். அப்படி ஏதாவது கொஞ்சம் குறைவா இருந்துச்சு ஒன்று உள்ள வந்து வெளுப்பேன்.
வாத்தியாரே வாத்தியாரே, நீங்க வேற ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே சுருங்கிட்டாங்க கிடந்துச்சு.
இவன் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு டான்ஸை சந்திச்சான். இதே வார்த்தையை தான் சொன்னான். அது பாவம் துணியை கட்டிக்கிட்டு பாவம் எடுத்துக்கிட்டு அதையும் இப்படி தான் சொன்னான். இது சொல்றானே, இது உண்மையாங்கிறது நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீங்க வேணா திரைய நீக்கி விட்டு உள்ள போய் பார்த்துட்டு வேணா வாங்க. சொல்றேன்னா நம்புங்க முதல்ல.
சரி, நம்புறேன் நம்புறேன்.
நாட்டியதாரகை நடன சிங்காரி பாசுக்குரிய எனது அன்பு சகோதரிமாகிய திண்டுக்கலை சேர்ந்த ஆர் மணிமேகலை அவர்கள். மணிமேகலை மணிமேகலை மணிமேகலை.
ஒத்தருவா தாரே உடம்பு பக்கம் தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். தருவா தாரே உடம்பு பக்கம் தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். ஆள் இருந்தா பாப்போம், ஆளிலாட்டி ஆளிலாட்டி ஆளிலாட்டி.
ஆள் இருந்தா பாப்போம், ஆள் இல்லாட்டி
அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமில்லண்ணே? அடே அப்பா, நீ நம்ம முன்ன மாதிரி பார்த்த மாதிரில பேசுற.
அடிய தண்டி. என்ன கடவாயில இப்பவே மணிமேகலை அருமையா இருப்பான்னு கடவாயில எச்சி ஒழுகுதே. லவ்வரா?
அப்புறம் ஆத்தி
ஐயோயோ,
அவ உன்னை கொல்லாம போக மாட்டான்.
மணிமேகலைக்கு இப்படி ஒரு லவ்வரா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன பற்றி உங்களுக்கெல்லாம் தெரிந்த அந்த சண்டாளிக்கு ஒரு டேஸ்ட் வேணாமாயா? சண்டாளி, ஐயோ கடவுளே கடவுளே. என்னை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் சிவகங்கை பக்கம் இருக்கக்கூடிய ஒக்கூர் அருகாமையில திருமண்பட்டியை சேர்ந்த ஆர்டி முத்துராஜ் பம்மன் வேற யாரும் கிடையாது. உங்களுடைய அன்பு ஆதரவு என்னைக்கு மாதிரி பணிவுடன் வேண்டி என்பதை கேட்டுக்கொண்டு நன்றி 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 நன்றி. எங்க இந்த கோவிந்தாவா? ஐயா அப்பா,
நல்லா இருக்கியாப்பா? ஏ எப்பப்பா?
பப்புனுக்காரன் பேரை சொல்லும் போதே பெட்டிக்காரி செல்லணுன்றது, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றது,
ஏப்பா அன்னைக்கு வர சொன்னேன், வந்தேன்.
அங்கிட்டு வர சொன்னேன் இங்கிட்டு வர சொன்னையா? ஐயா பெட்டிக்கார ஐயா,
ஏப்பா அந்த பிள்ளை என்கிட்ட ஓடி போயிட்டாம்ல, ஏன் அப்படி?
யாரோட ஓடிச்சு? ஐயா ஐயா பெட்டிக்கார ஐயா, என் பேரை சொல்லியிருக்கி பாட்டி.
என்னடா ஐயா நொய்யா, என்ன நாங்க என்ன பிரச்சனை பொம்பளை விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம், கூட வந்து கெடுக்கிற நீ.
ஏனே முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இல்லைங்க, முத முத வந்திருக்கேன் இந்த சபைக்கு.
வாங்க, நீ வாங்க, வந்து போங்க, எங்களுக்கு தேவையா? எப்ப நான் என்ன சொல்றேன், அந்த பிள்ளை வந்துச்சா வரலையா?
கடவுளே ஆண்டவனே தெய்வமே, உண்மையான தெய்வமா இருந்தா
1000 2000 செலவு பண்றோம், போறோம் வரோம், என்னையா ஒண்ணுமே இல்லை.
ஐயோ ஒரு பெருமையா ஒரு பாட்டு பாடுங்க, நல்லா இருப்பீங்க.
அண்ணே ஓ முகரிக்கு பாட்டா?
ஏன் மோர என்ன அவ்வளவு கேவலமாயா கிடக்கு? நீங்க சொல்லுங்க, அவ்வளவு கேவலமாவா இருக்கு?
இப்ப என்ன உனக்கு பாட்டு பாடணும் அவ்வளவுதானே? உனக்கு பாட்டு பாடணும் அவ்வளவுதானே?
ஆமா ஆமா,
நாங்க 4 பேருமே தூக்கி வச்சுதான் பாடுவோம், பின்னாடி வருத்தப்படக்கூடாது.
தூக்கி வச்சு சரி சரி, நல்லா தூக்கி வச்சு நல்லா உயர்வா.
பாடுவோம், பின்னாடி வருத்தப்படக்கூடாது. ஸ்டைலா நில்லு, ஸ்டைலா அப்படி. ஆமா.
நான் நல்லவருக்கு நல்லவர் சொல்லு, ஆனால் ஆமை போடுறதுக்கு ஒருத்தர் இல்லையா? சின்ன பசங்களாக இருந்தால் ஆமை போட்டுருவோம். ஏன்னா என் தம்பி நீங்கள் சொல்லுவீங்களா? சொல்லணும், சத்தமாக சொல்லணும். எங்க இங்கே பார்ப்போம். இரு, என் ஜாதகத்தில் ஒன்று இருக்கு. 6 நல்லவர்க்கு நல்லவர். ஆமா ஆமா, சத்தம் சத்தம் பத்தல. அடுத்து அடுத்து ஒருத்தரா இருப்பவர். ஆமா ஆமா, இவர் பல குடும்பத்தை கெடுத்தவர். ஊரே சொல்லுதியா?
வேணாமியா, உங்களை பாட சொன்னதுக்கு பிஞ்ச வேணாம்னுங்கிற பாட்டே வேணாம், வேணாம், பாட்டே வேணாம், நல்லா இருப்பீங்க.
எப்படி பாட்டு? எப்படியா? ஏ எப்படி தம்பி, எப்படியா பாட்டு? பாட்டு பாடணும்னு அன்பளிப்பு வருதியா? வாரியா, சூப்பரியா. இந்த நாடகத்தின் அமைப்பாளர் முருகன் குமரி.
ஹலோ, நாமக்கல்லை சேர்ந்த அன்பண்ணார் முனியப்பன் அன்னார் அவர்கள் எனக்காக ரூபாய் 501 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு எங்கள் சார்பாக எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
அதுதான் கரெக்டாக தெளிவா சொல்லுவாங்க.
ஹலோ, சுக்காம்பட்டியை சேர்ந்த பாய்ஸ் குரூப் நண்பர்களின் சார்பாக இந்த நாடகத்தின் அமைப்பாளர் குமரேசன் மற்றும் முருகன் அவர்களுக்கும் எனக்காகவும் இணைந்து ரூபாய் 150 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்திய பாய்ஸ் குரூப் அன்புலங்களுக்கு எங்கள் நாடக கலைக்குழு சார்பாக மற்றும் இசைக்குழுவினர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாத்தியாரே, நீங்க பாடினாலும் சரி பாடாலும் சரி, இப்ப என்ன கட்டமிட்டா பாடலாம்
சரி, அது கோவப்பட்டு போகாதீங்க, கோவப்பட்டு போகாதீங்க, அவ்வளோதான். வேற நீங்கள் உங்க ஓகே, நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதான்.
அப்படியா? வாத்தியாரே நீங்க சொல்லுங்க வாத்தியாரே. சரி, இப்ப வாத்தியாரே, அருண் வாத்தியாரே, இப்ப நம்ம எதுக்காக இங்க ஈசனத்துக்கு எதுக்கு வந்திருக்கிறோம்?
நாடகத்துக்கு வந்திருக்கோம், அதை சொல்லுங்க.
நாடகத்துக்கு ஏன் வந்தோம்?
இப்ப சொல்றீங்களே, அவங்களுடைய திறமையை காட்டு.
நாடகத்துக்கு ஏன் வந்தோம்? அப்படி கிடையாது, திறமையை காட்டுறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். அந்த விஷயம் இல்ல.
வேற என்ன?
நம்ம ஏன் வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம்னா, இங்க உள்ள மக்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வந்திருக்கோம்.
எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துவீங்களா?
ஊர் மக்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம்.
ஒரு நாள் கூட என்னை சந்தோஷப்படுத்தினது இல்லையே நீங்க.
ஐயோ கடவுளே, ஊர் மக்களை சந்தோஷப்படுத்த வந்திருக்கிறேன்.
சரி சரி சரி,
இப்படி ஊர் மக்களை சந்தோஷப்படுத்த ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஊருக்கு நம்ம போறோம், பேக்கு பெட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு.
ஆமா,
ஆனா நம்ம குடும்பத்துல நம்ம சந்தோஷமா இருக்கோமான்னு முதல்ல பார்க்கணும்.
அதை சொல்லுங்க.
எங்கே சந்தோஷமா இருக்கான்?
ஏப்பா நீ நல்லா தானே இருக்க?
தினமும் நாடகம் ஆடுறான், மாசம் 30 நாள் நாடகம் ஆடி என்ன புண்ணியம்?
மாசம் 30 நாள் நாடகம், சொந்த வீடு, அப்புறம் என்ன
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
வேற என்ன?
எனக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு சில இடங்களுக்கு போனவனா அவ்வளவு சந்தோஷப்படுவேன்னு முதல்ல ஆரம்பத்தில் சொன்னேனே.
சரி,
அது மாதிரி எனக்கெல்லாம் சந்தோஷம் எங்கே தெரியுமா? இந்த மாதிரி மக்களை பார்க்கும்போது இங்கே தான் சந்தோஷம். வீட்டுக்கு போய் என் மொண்டாட்டி முகரைய பார்த்தா அப்படியே வெறுக பார்த்த மாதிரி இருக்கியா.
ஏன் எப்படி?
தயவு செஞ்சு இந்த நிறைஞ்ச சபையில சொல்றேன், கல்யாணம் பண்ணாத ஆம்பளைய தயவு செஞ்சு இங்க யார் யாரு உட்காந்து நாடாமக்கிறீங்களோ அவங்க பூரா தயவு செஞ்சு கல்யாணம் மட்டும் பண்ணாதீங்க.
ஏனே?
வேணா எதுக்கு அந்த கன்றாவியை பண்ணிக்கிட்டு இழுத்துக்கிட்டு?
ஓஹோ, நான் என்ன பண்ணல, இப்பதான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டீங்களா? பொய் சொல்லாம சொல்லுங்க.
சத்தியமா பொண்ணு பார்த்துட்டு இருக்கேனே.
கோயில் வாசல்ல பொய் சொல்லப்படாது.
அண்ணே பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப பண்ண வேணாப்பு, வேணா என்னத்துக்கு அது?
நீ கல்யாணம் வேணாம்னா போ, நான் கல்யாணம் பண்ணுவேங்கிறாரு அவரு.
எப்பா உங்க பேரை சொல்லுங்கப்பா. எப்போ?
அண்ணே உங்க பேரை சொல்லுங்க.
ஏ தேவையில்லை.
ஐயோ பேரை சொல்லாமையே கொடுத்துட்டு போயிட்டாரு.
விட்டுரு, பேர் சொல்லாத நபர்.
பேர் என்னப்பு? தியாகராஜன் அவர்கள். தியாகராஜன் அவர்கள் எல்லாரையும் கல்யாணம் பண்ணி சொல்லி இருக்கிறாரு. நான் கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்லி இருக்கிறேன். இதுலதான் பிரச்சனையே.
என்னென்ன சொல்ற?
என்ன?
பாத்தர ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன் தெரியுமா? சந்தோஷம் எங்கே தெரியுமா சொல்றேன்.
ஆ
சந்தோஷம் எங்கே தெரியுமா? இங்கே தான் மக்கள் பார்க்க முடியும். இப்ப ஒண்ணும் இல்ல, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல போய் மணவரையில உட்கார்றது யார் தெரியுமா?
ஆ யாரு?
யாருண்ணே?
முதல்ல போய் மாப்பிள்ளை போய் உட்காந்துருவாரு.
ஆமா.
பொண்ணை கூட்டிக்கிட்டு சொல்லி ஒரு வாசகம் சொல்லுவா, கவனிச்சிருக்கீங்களா?
எப்படி?
பொண்ணை சீக்கிரம் கூட்டிக்கிறவங்க நல்ல நேரம் போகுது, பொண்ணை சீக்கிரம் கூட்டிக்கிறது உட்காருவீங்க நல்ல நேரம் போகுதுன்னு சொல்றாங்களே.
ஆமா ஆமா.
இந்த மாப்பிள்ளைக்காரனுக்கு நல்ல நேரம் அதோட முடியுது.
ஓஹோ.
அதனாலதான் பொண்ணை கூட்டிக்கிட்டு வாங்க, பொண்ணை கூட்டிக்கிட்டு வாங்க, நல்ல நேரம் போகுது, நல்ல நேரம் போகுதுன்னா அவங்க சொல்றது முகூர்த்த நேரம் முடிய போகுது, தாலி கட்டுற நேரம் முடிய போகுது, பொண்ணை கூட்டிக்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
சரி.
இவன் 3 முடிச்சு போட்டுட்டேன், அப்ப பிடிக்கிற அட்டை தரத்தினியா சாகு வரைக்கும் விடாது.
சரி. ஆமா ஆமா.
ஏன் கேட்கிறீங்களா?
ஏனே
எல்லாரும் கல்யாணம் பண்ணவன் நானும் கல்யாணம் பண்ணி தொலைச்சேன்.
நீங்க?
ஐயோ அழகு பத்த பொண்டாட்டி நல்லா இருப்பா, ஆளு பல பலன்னு இருப்பா.
ஓஹோ.
உண்மையிலே மேடைக்காக சொல்ல, உண்மையை யூடியூப்ல என் பொண்டாட்டி பாப்பா அந்த நாடகத்தை.
யார் நம்ம பொண்டாட்டி?
உண்மை.
நம்ம பொண்டாட்டியானே?
ஆஹா, இப்பதான் சொன்ன என் பொண்டாட்டி பாப்பான்னு நீ நம்ம.
ஐயா ஐயா நம்ம பொண்டா.
ஏனே ஏனே நம்ம ஊரு நம்ம மைக் செட்டு.
இது யார் பெட்டி? இரு, இது யார் பெட்டி?
இது அவர் பெட்டி, நம்ம பெட்டி, நம்ம மிருதங்கம், நம்ம ஆல்ரவுண்டு, நம்ம தாளம், நம்ம சீனு, நம்ம மைக் செட்டு, நம்ம ஊரு.
நம்ம பெட்டி. யார் மிருதங்கம்? இது யார் ஆள்றோம்? யார் தாளம்? யார் சீனு? யார் மைக்கு? யார் ஊரு? இதெல்லாம் நம்மன்னு சொல்லணும்.
சரி
பொண்டாட்டியை நம்மன்னு சொல்லப்படாது. நீங்கள் என்ன சேர்ந்தா கட்டி இருக்கிறா?
சரி விடு, உன் பொண்டாட்டி விடு.
புள்ள நம்ம புள்ளைன்னு சேர்ந்து சொல்லப்படாது. உனக்கு எனக்குமா பிறந்துச்சு?
சரி விடுனே, தெரியாம சொல்லிட்டு உன் பொண்டாட்டி விடுனே.
எதை சொல்லமா அதை சொல்லக்கணும், பொட்டியை நொறுக்கியா விடுவேன்.
சரி விடுனே,
ஏப்பா சொல்றது அவன் நொறுக்குறது என்னையாடா?
இப்ப எதுல விட்டு?
வாயில
அச்சே ஓ கடவுளே கடவுளே, என் பொண்டாட்டியில விட்டு இருக்கிறேன்.
உன் பொண்டாட்டியில விட்ட.
தங்க புண்ணியவதி படிதாண்டா பத்துன்னு அவதேன்.
ஏனே
மரியாதைன்னு அவளுக்கிட்ட தான் கத்துக்கிறேன், பாசம்னா அவளுக்கிட்ட தான் கத்துக்கிறேன், பழக்க வழக்கம்னா அவளுக்கிட்ட தான் கத்துக்கிறேன், நாகரிகம்னா அவளுக்கிட்ட தான் கத்துக்கிறேன்.
எப்படி? ஓஹோ. சரி.
என் பொண்டாட்டி மாதிரி குடும்பம் பண்றதுக்கு என் ஊர்லயே கிடையாது என் பொம்பளை.
அந்த அளவுக்கு.
என் பொண்டாட்டியை பார்த்ததே மற்ற பொம்பளைய குடும்பம் ஓட்டுவாங்க.
ஓஹோ.
அப்படி நல்லா இருந்த என் பொண்டாட்டி என் பேச்சை எந்த மறுப்பும் சொல்ல மாட்டா.
சரி.
அப்படி கேட்கிறவ நம்ம புருஷன் தினமும் நாடகத்துக்கு போறாரு, நம்ம சும்மா தானே வீட்டுல அடக்குறோம், நம்மளும் வேலைக்கு போறோம்னா இவளும் ஒரு அட்டையை போட்டுக்கிட்டு 100 நாள் வேலைக்கு கிளம்பிட்டான்.
ஓஹோ. சரி.
வேலையெல்லாம் பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட்ல தாய்மார்கள் கொடுத்தது, நம்ம அதை பேசவில்லை.
சரி.
நான் பேச வந்தது என் பொண்டாட்டியத்தையா.
ஓஹோ.
சரி, டைம் பாஸுக்கு வேலைக்கு போனாலும் அமுக்கிக்கிட்டு அமுக்கிக்கிட்டு பேசாம வந்தவன் இல்லாம இவ போய் போட்டு வேலையை பார்த்து போட்டு மிச்ச நேரம் பூரா கூட்டம் கூட்டமா ஒன்னா உட்காந்து 10 கிளவிகளோட பேசி இருந்திருக்கிறா.
சரி. சரி.
இந்த கிளவியை பூரா கேட்டுக்கிறாங்க, ஏன்டி உன் புருஷன் தினமும் நாடகத்துக்கு போறானே முத்துராஜா, எப்படி காசு பணம் சரியா கொண்டு வந்து கொடுக்குறானா கொடுக்கலையா அப்படின்னு கேட்டவொடனே என் பொண்டாட்டி சொல்லிக்க, முதல்ல மாதிரி கிடையாது, இப்ப எதை கொண்டு வர்றாரு வர்றாரு அப்படின்னு சொல்லி இருந்திருக்காரு.
சரி. ஓஹோ.
அப்புறம் சரி அதெல்லாம் சரி தாண்டி இப்ப என்ன 7-8 மாசமா தொடர்ச்சியா நாடகத்துக்கு போய்கிட்டே திருறானே, எப்படி புழக்க வழக்கம் இருக்குதா அப்படின்னு.
சரி. பழக்க வழக்கம்னே
பழக்க வழக்கம் இல்ல, புழக்க வழக்கம்.
அது எப்படி அப்படின்னா எங்களுக்கு புரியலையே, புரிஞ்சு சொல்லி கொண்டு தெளிவா.
புழக்க வழக்கம்னா புரிஞ்சுக்க எரும மாடு. ஐயோ கடவுளே கடவுளே, என்ன புரியாம இருக்க
ஏய், அவ சின்ன பையன்.
ஏனே சின்ன பையனுக்கு எப்படி புரியும்?
அப்படின்னு கேட்டு இருந்திருக்காங்க. எது புழக்க வழக்கம் உண்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அண்ணே புரியுற மாதிரி சொல்லுனே.
புரியுற மாதிரி இது ஓப்பனிங்க நீ அப்படி சொல்ல முடியாதுப்பா, புழக்க வழக்கம்னா புரிஞ்சுக்க அப்படின்னு எது உண்டான்னு கேட்ட உடனே என் பொண்ணு சொல்ல, எங்கன்னா புழக்க வழக்கம் ஒன்றும் இல்லை, 6 மாசமா சும்மா தான் கிடக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அடி லூசு முண்டா, அப்படி உன் புருஷனை நாடாத்துக்கு போறேன் நாடாத்துக்கு போறேன் லூசில் விட்டுக்கிட்டு இருக்கியே, அதே பாட்டுக்குள்ள நாடாத்துக்கு போறேன் நாடாத்துக்கு போறேன் டான்ஸ்கார போல ஏறிக்கிட்டு திரிஞ்சிருவேன், உன் புருஷனை கொஞ்சம் இருக்க புடி அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு வந்து இருக்க பிடிக்க ஆரம்பிச்சுட்டான்.
ஓகே விடு. சரி. ஓஹோ. இருக்க புடி. என்னத்தனே?
கெட்ட கெட்ட வார்த்தையில பேச ஆரம்பிச்சுட்டா, மானம் கெட்டு போச்சு. அசிங்கமா பேசின உடனே கோபம் தாங்க முடியாது என் பொண்டாட்டிய பலான்னு கை நீட்டி அடிச்சும் பாருங்க.
சரி.
அதோட போன பொண்டாட்டி தான் இன்ன வரைக்கும் வீட்டுக்கே வரலையா.
இன்னும் வீட்டுக்கு வரலையா?
10 நாளா தேடிக்கிட்டு திரி வந்த பாடில்ல.
அச்சுச்சோ.
நானும் இப்போ வந்துருவா அப்போ வந்துருவா காலையில வந்துருவா மத்தியானம் வந்துருவா சாயந்தரம் வந்துருவா இருந்து பார்த்தா வர்ற மாதிரி தெரியல. இந்த விஷயத்தை நல்லா கவனிங்க, உங்கள்கிட்ட தான் நான் சொல்றேன். டீயை குடிச்சுக்கிட்டே கவனமா கேளுங்க.
ஓஹோ.
என் பொண்டாட்டி அப்படி கோவத்துல போனா, ஒரு புருஷன் கோவத்துல அடிக்கிறது பழக்கம் தான்.
ஆமாண்ணே.
போனவன் என்ன செய்யணும், ஒரு 2 நாள் 3 நாள் ஏதோ ஒரு 2 நாள் 3 நாள் இருந்து விட்டு வந்துடணும்ல.
வந்துடணும்.
போனவன் வரவே இல்லை, 10 நாள் வரைக்கும் வரல.
அச்சுச்சோ.
நானும் வந்துருவா வந்துருவா இருந்து பார்த்து வர்ற மாதிரி தெரியல.
இப்ப நீங்க என்ன பண்ணீங்க?
எப்படியாவது நம்ம பொண்டாட்டி போய் கூட்டிக்கிட்டு வந்துடலாம்னு இங்க இருந்து என் மாமியா,
இப்ப நீங்க என்ன நம்ம கொண்டாட்டி நீங்க தானே சொன்னீங்க இப்ப.
இல்லை ஏன் பொண்டாட்டின்னு சொல்றேன் அப்படின்னு என் பொண்டாட்டியை போய் கூட்டிக்கிட்டு வந்துடலாம்னு இங்க இருந்து என் மாமியா வீட்டுக்கு போறேன்.
அப்படி தெளிவா சொல்லுங்க.
இந்த கதையை நல்லா கவனமா கவனிக்கணும், உங்க தலையில தான் வைக்கிறேன் இந்த கதையை.
ஓஹோ.
அப்ப பாருங்க, என் பொண்டாட்டியை கூட்டியாரம்னு மாமனார் வீட்டுக்கு போனா மாமனார் எழுத்த மாதிரி வாசப்படியில உட்காந்துருக்காரு.
சரி.
என்னைய பார்த்த உடனே இந்த சண்டாளனுக்கும் கோபம், நம்ம மகளையே அடிச்சு அனுப்பிவிட்டு வக்கத்தை விதியத்தை பைய பொழப்பத்த பைய மானங்கட்ட பைய அங்கிருந்து வெக்க மசர் இல்லாம இங்க இருந்து வர்றானே அப்படின்னு என்னைய பார்த்தவொடனே துண்டை பதறி தோல்ல போட்டுக்கிட்டு போன மனுஷன் வீட்டுக்கே வரல.
மானம் கட்டவன் சரி. ஓஹோ.
என்னதான் இருந்தாலும் பெண்கள் அப்படின்னால எல்லா பெண்களுக்கும் இறக்க மனசு இருக்கும். என் மாமியா என்ன பார்த்தவொடனே, ஆத்தாடி நம்ம மகழுத்துல தாலி கட்டின மருமையினாச்சே, அடிச்சாலும் அணைச்சாலும் அபுகதானே மருமை அப்படின்னு என் மாமியா என்ன பார்த்தவனா அந்த காலத்துல சீதனம் கொடுத்த பொருள் அண்டா குண்டா எதுவா இருந்தாலும் பெருசு பெருசா இருக்கும்.
ஓ, என்ன சொல்றீங்க?
ஆமா, அந்த காலத்துல நல்லா சீதனம் கொடுத்த செம்பு நல்ல வெங்கல செம்பு, இவ்வளவு பெரிய செம்பு.
யாரோட செம்பு?
யாரு யார் வீட்டு செம்பா? மாமியாவை கொடுத்த சீந்தன செம்பு.
ஓ ஓ.
இந்த செம்பை பார்த்தீங்கன்னா தூர்ல வேற அடி வாங்கியிருக்கு.
எந்த
பழைய காலத்து செம்புல தூர்ல அடி வாங்கியிருக்கு.
அடி ரொம்ப அடி வாங்கிடுச்சோ?
ஆமா, பாத்தீங்கன்னா அப்புறம் ஓட்டை வேற விழுந்துருச்சு, தொர்ருன்னு ஒழுகுது.
ஐயய்ய.
இந்த ஒழுகுற செம்புல கொண்டு வந்து மருமையங்கிட்ட மாமியா தண்ணியை கொடுக்குது.
சரி.
நான் வாங்கி குடிப்பேனா?
ஏ ஆமா.
ரோசக்காரையில மாமனார் என்ன நினைக்காம பின்வாசல் வழியே போன மச்சால பச்சை தண்ணி கொடுக்கப்படாதுன்னு வரட்டுக்கு பிறகு நிக்கிறேன்.
சரி.
என் மாமியா என் மேல முரட்டு பாசக்காரி மாமியா.
ஆ ஆ.
அப்ப என்ன செய்யுது என் மாமியா, குடிங்கப்பா குடிங்கப்பா குடிங்கப்பானுங்குது.
ஓ
அப்புறம் வேணா வேணான்னு சொன்னா விட்டு தொலையுது இல்ல.
சரி.
அப்படியே கொண்டு இந்த தண்ணியை ஒழுகுற செம்ப திண்ணையில வச்சுவிட்டு பெரிய தட்டு உலகல தட்டு மாமியா தட்டு, இந்த தட்டுல சோத்த போட்டு வந்து, ஆமா பெரிய தட்டுல பழைய காலத்து தட்டுல
ஆ. ஏப்பா ரொம்ப அகலமா? ஆ யா
அப்புறம் உங்க மாமியார் தட்டு பெருசா தானே இருக்கும்.
மாமியா தட்டு பெருசா தானே இருக்குமா?
ஆமா.
மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த தட்டு.
ஓஹோ
இந்த தட்டுல சோத்த போட்டு வந்து அறவாளி குழம்ப வேற ஊத்தி மருமைய மேல பாசம்ல கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பானுங்குது.
ஆ ஆ. இவ்வளோ பாசமா?
வேணா வேணானுங்கிற அதையும் விட்டு தொலையுது இல்ல.
வேணும் வேணும்.
ஆமா, அப்புறம் என்னது தண்ணி கொடுத்தா சோறு கொடுத்தா எதுவுமே சாப்பிடாம சரி இதுக்கு மேல மருமையும் சாப்பிட மாட்டாங்க, நம்ம லேசா தண்ணிக்கு போற மாதிரி போவான் அப்படின்னு என் மாமியா என்ன செஞ்சிருச்சு, இடுப்புல குடத்தை எடுத்து வச்சு அடுத்த ஊருக்கு போயிருச்சு.
சரி.
என் மாமியா ஊர்ல ஒரே உப்பு தண்ணி. கதையை நல்லா கவனமா தானே கவனிக்கிறீங்க.
ஆ ஆ ஆ.
அப்ப பாருங்க, ஒரே உப்பு தண்ணி அடுத்த ஊருக்கு தண்ணிக்கு போகுது, இடுப்புல குடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு.
சரி.
அங்கேதான் முக்கியமா நீங்க கவனிக்கிற கதை.
என்ன?
என் மாமியாவுக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேல மாலை கண்ணு மாமியா.
ஓ
ஓஹோ.
6 மணிக்கு மேல எங்கேயாவது போச்சுன்னா இருட்டுக்குள்ள போச்சுன்னா குப்புற விழுந்துக்கிட்டு கிடக்கும்.
சரி.
இப்படி மாமியா தண்ணிக்கு போயிருச்சு.
ஆ
போயிட்டு வந்தா பேசாத கொண்டாட்டி வீட்டுக்குள்ள இருக்கா.
சரி.
மாமனாரு கோச்சுக்கிட்டு போயிட்டாரு.
ஆ சரி.
மாமியா தண்ணிக்கு போயிருச்சு. இந்த நேரம் நம்ம முகரையில முழிக்கலாமா, பொண்டாட்டி முகரையில முழிக்கப்படாதுன்னு வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்துட்டேன்.
ஆ
வெளியில வந்தா மாமியா வீட்டு வாசல்ல பெரிய உரல் ஒண்ணு கிடக்குது.
யார் விட்டு வரலு?
மாமியா வீட்டு உரலு.
ஓஹோ.
உரலுக்கு பக்கத்துல போனா வாடை தூக்குதுங்க.
வாட.
எள்ளும் கருப்பட்டி குடும்பமா இடிச்சு தின்றுருக்காங்க.
ஆ
பட்டினி பசிமா 10 நாள் கடந்து பொண்டாட்டி இல்லையில பட்டினி பசிமா கடந்து போனதுக்கு எதுக்கு எனக்கும் அந்த எள்ளும் கருப்பட்டி இடிச்சு தின்னதை பார்த்தோம்னா எச்சி ஊறிடுச்சு.
சரி. உனக்கு எச்சு ஊருமே.
எனக்கு சும்மாவே எதையாவது பார்த்தா எச்சி சல சலன்னு ஊறும்.
உங்களுக்கு ஏற்கனவே எச்சி உருகிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
இந்த உரலை பார்த்தவன ஓரத்தில் இருக்கிற உரலை பார்த்தவன சல சலன்னு ஊற ஆரம்பிச்சிருச்சு.
ஓஹோ.
என்ன செஞ்சுட்டு இந்த உரலுக்குள்ள விரலை விட்டு நக்குனி பாருங்க.
உன் மாமியா ஊர்ல விரல உர்ற.
நக்குன
ஓ, அதை ஏன் அழுத்துறீங்க?
இல்ல தெளிவா சொல்லணும்லனே.
நக்குனோம்னா ருசி அதிகமா இருந்தவொடனே மண்டையை கொண்டே உள்ள விட்டுட்டேன்.
ஆ உன் மாமியா உரல்ல.
மாமியாவை நாசமா போக இந்த கதையை முடிய தொட்டிக்கு மாமியாவை சேர்க்காதீங்க.
சரி.
மண்டை போய் இதுக்குள்ள மாட்டிக்கிருச்சு, உரலுக்குள்ள.
எதுக்குள்ள? மாமியா உரலுக்குள்ள.
ஆமான்ட்டு போயேன்.
ஏனே உரல் யாருது?
உரலு மாமியா விட்டு.
அப்புறம் மாமியா வீட்டு உரல் தானே?
சரி விட்டு தொலைங்க.
ஆ
விட்டு புரியுது புரியுது புரியுது.
புரியுதா புரியல உனக்கு?
விட்டுக்கிட்டு கிடக்குற இதுக்குள்ள, எதுக்குள்ள?
ஆ எதுக்குள்ள?
உரலுக்குள்ள மண்டை மாட்டிக்கிருச்சு.
ஓஹோ. ஆ
அப்பா மருமையனே மருமையனே கூப்பிட்டு கத்திக்கிட்டு வருது. என்ன கேட்க முடியாம நாலு கால் பாய்ச்சல்ல மாடு மாதிரியே மண்டை மாட்டிக்கிட்டு நான் கிடக்குறேன்.
சரி.
இந்த உரல்ல எப்பவும் என்ன கிடக்கும்? பால் கறக்கிற மாடு கிடக்கும். இது புடிச்சு கட்டுற வேலை சண்டால பையன் மாமனார் வேலை.
சரி.
இந்த மனுஷன் போன மனுஷன் வீட்டுக்கு வரல, உரல்ல மாட்டை பிடிச்சி கட்டல.
சரி.
என் மாமியாவுக்கு காலையில 4 மணிக்கு பால் கறக்கிற நேரம் வந்துருச்சு.
ஓஹோ.
நான் வேட்டியை இழுத்து போத்திக்கிட்டு வெள்ளை வெள்ளையர்னு மாடு மாதிரியே உரலுக்குள்ள நான் கிடக்குறேன்.
சரி.
இது என்ன செஞ்சிருச்சு, காலையில 4 மணிக்கு இது மாலைக்கண்ணு மாமியாலாச்சே, சட்டியில தண்ணியை கொண்டுக்கிட்டு உரலுக்கு பக்கத்துல வந்துருச்சு.
ஆமாமா. சரி.
குனிஞ்சுக்கிட்டு கிடக்குற எனக்கு கபட்டில் தண்ணி அடிக்குதியா, சலுப்பு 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 சலுப்புன்னு அடிக்குது.
மாடுன்னு நினைச்சு.
மாடு நினைச்சு அடிக்குது. நான் தான் வெள்ளை வெள்ளையர்னு நிக்கிறேனே.
ஆமாமா.
அப்புறம் என்ன செஞ்சிருச்சு, தண்ணி அடிச்சு விட்டு அடுத்த வேலை என்ன செய்யல, இந்த தண்ணி சட்டி அந்த பக்கம் வச்சுவிட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுருச்சு.
சரி.
அவுத்து விட்டா கண்ணுக்குட்டி ராத்திரி பூரா பட்னியா கிடந்ததுக்கு அதுக்கு கபட்டில் வந்து முட்டுதியா மட்டார் மட்டார் மட்டார்னு உசுறு போயிட்டு வருது.
சரி.
வெளியில சொல்ல முடியாம கிடக்குறேன். அப்புறம் என்ன வேலை, கண்ணுக்குட்டியெல்லாம் கட்டிட்டு கிண்ணியில விளக்கண்ணியை கொண்டுகிட்டு வந்துருச்சு.
சரி.
அடுத்த வேலை உருகுறது தானே.
ஆமா.
அவள
ஏப்பா அதுல இழைச்ச உடம்பா இது?
எது நிப்பாட்டுங்க முதல்ல. வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
வாங்க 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 நல்லா ஆசைதாங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வந்திருக்க பெரியோரா அமர்ந்திருக்க தாய்மாரே அனைவருக்கும் கோமாளி வணக்கமுங்க. உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் வந்த வேணுங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க. நாடகமும் நடக்கவங்க, அந்த மடிக வந்திருந்து பார்க்கணுங்க. பெடிக நாடகமும் நடக்கமுங்க, அந்த மடிக வந்திருந்து பார்க்கணுங்க. தூங்காம முழிச்சிருந்து தூங்காம முழிச்சிருந்து நாடகத்தை பார்க்கணுங்க.
தூங்காம நல்லா முடிச்சிருந்து.
ஊராரே ஒட்டாரே உட்காருங்க, உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் வந்த வேணுங்க. வாங்க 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 வந்து ஆதி தாங்க. வாங்க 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 வந்து.
அண்ணே அண்ணே சுத்தமா ரெண்டும் குறைஞ்சிருச்சு, ரெண்டுமே குறைஞ்சிருச்சு.